Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் முகப்பு மொழி. வாழ்வின் எல்லா திருப்பங்களின் போதும் உருவாகும் இடைவெளிகளை நிரப்புவதற்கு பிரயோசனமானதும் மகிழ்வூட்டக்கூடியதுமான எழுத்தாளர்களின் புத்தகங்களைப் போல் சிறந்தவை எதுவும் கிடையாது. வாழ்வின் எல்லா திருப்பங்களின் போதும் உருவாகும் இடைவெளிகளை நிரப்புவதற்கு பிரயோசனமானதும் மகிழ்வூட்டக்கூடியதுமான எழுத்தாளர்களின் புத்தகங்களைப் போல் சிறந்தவை எதுவும் கிடையாது. முகப்பு மொழி கேட்டீர்கள். அடுத்து வருவது கவிதை பக்கம். MHA கரீம் எழுதியுள்ள ஓடிப்போன வாழ்வு என்ற தலைப்பிலான கவிதை. உம்மா வாப்பா வேணாமென்று ஓடிப்போன கன்னியர்கள் சும்மா ஒருவன் கையில் சீர்கெட்டலையுதுகள். இம்மையின் அழகு வாழ்வை இழந்து போய்க் கிடக்குதுகள். பெற்று வளர்த்தவர்கள் பெரிதாகத் தெரியவில்லை, உற்றார் உறவுகளின் உள்ளன்பை மதிக்கவில்லை. நேற்று வந்த கவர்ச்சியிலே நிஜத்தையெல்லாம் தொலைக்குதுகள். இருக்க இடமுமில்லை, இனசனம் ஏதுமில்லை, இருட்டையே வாழ்வாய்க் கொண்டு இல்லறம் நடத்துதுகள். பெரும் குருட்டுத்தனத்தாலே கொள்கை கெட்டலையுதுகள். எவனோ ஒருத்தனுடன் எடுபட்டோடி வந்து சுகமாய் வாழ்வோமென்று சுடச்சுடக் கனவும் கண்டு எல்லாம் பறிகொடுத்து ஏமாந்து நிற்குதுகள். கையிலே ஒரு பிள்ளை, கால்நடையாய் மறுபிள்ளை, வயிற்றிலையும் ஒரு பிள்ளை வளர்ந்து கொண்டிருக்கிறது. மெய்யாவே இந்த நிலை மங்கையர்க்கே துன்பமிங்கே. ஆசை முடிந்துவிட்டால் அவன் குணமும் மாறிவிட்டால் பாசத்தில் வந்த கதை பாதியிலே ஓடிவிடும். நேசமாய் வந்த பெண்கள் நிலைமைதான் வீணாகும். MHA கரீம் எழுதியுள்ள ஓடிப்போன வாழ்வு என்ற தலைப்பிலான கவிதையை கேட்டீர்கள். வருவது நூலகம். 1996ஆம் ஆண்டு எழுத்தாளர் ஆனாசானா அப்துசமது அவர்கள் எழுதி தொகுத்த இஸ்லாமிய இலக்கிய நோக்கு என்ற நூலில் அவர் எழுதியுள்ள முன்னுரையிலிருந்து சில பகுதிகள். கடந்த 5 நூற்றாண்டு காலமாக இஸ்லாமியர் தங்களது இலக்கிய பங்களிப்பை தமிழ் மொழிக்கு வழங்கி வருகின்றனர். இந்த இலக்கியங்களின் போக்கையும் பொருளையும் நாம் ஊன்றி அவதானிக்கும் போது அவை சமயச்சார்பும் பழமை போற்றும் பாங்குடையவுமான நாயக்கர் காலத்து இலக்கிய தொடர்ச்சியாகவே விளங்குகின்றன.
இதற்கு மூன்று காரணங்களை கூறலாம். ஒன்று, அந்நிய ஆட்சியில் இஸ்லாமிய பாரம்பரியங்களையும் கோட்பாடுகளையும் சமய பெரியார்களின் சிறப்புகளையும் இலக்கிய வாயிலாக நிலைநாட்டிவிட வேண்டும் என்ற துடிப்பு. இரண்டு, தமிழிலக்கிய பறவையினுள் தோன்றிய பிரபந்த வகைகள் முஸ்லிம் புலவர்களை வெகுவாக கவர்ந்தன. அவைக்கு நிகராக இஸ்லாமிய வாழ்வு முறை இலக்கியங்களையும் நாம் படைத்தல் வேண்டும் என்று முஸ்லிம் புலவர்கள் விரும்பியமை. மூன்று, 1400 ஆண்டுகளுக்கு முன்பு பெருமானாரால் ஏற்படுத்திவிட்ட மகத்தான புரட்சி மாற்றங்கள் இஸ்லாமிய வாழ்வு முறை ஒன்றையும் மனிதனது ஆன்ம ஈடேற்றத்தையும் பற்றியன. மத்திய கிழக்கை தாண்டி ஐரோப்பா வரை நமது ஆட்சி விரிந்து சென்றாலும் நமது வாழ்க்கை முறையும் ஒழுக்கங்களும் மாறுபடாதன. எனவே நமது இலக்கியங்களும் அதன் நோக்கும் எச்சந்தர்ப்பத்திலும் ஒருமை பொருளை சுற்றியே நிற்கும். எங்களை ஆட்சி செய்வது குர்ஆன், எங்களது ஒழுக்க சீலங்களை வகைப்படுத்தித் தருவது ஹதீஸ். இதுவே எங்களது உலக தேசியத்தின் நாடு, மொழி, இனம் கடந்த பண்புகளாகும். எங்களது இலக்கிய போக்கும் பொருளும் என்றும் மாறுபடாமல் இருப்பதற்கு இதுவே காரணங்களாகும். தமிழில் ஒரு இலக்கிய காலம் என்பது 400 ஆண்டுகளாக வகுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய இலக்கிய காலமோ 500 ஆண்டுகளை கொண்டதாக இன்று விளங்குகிறது. எனவே உலகின் சமகால நிகழ்வுகளால் பெரிதும் தாக்கம் பெற்று சமூக எழுச்சி, ஆட்சி மலர்ச்சி, சுதந்திர வேட்கை, போராட்டங்கள், சமுதாயத்தின் அறிவியல் சிந்தனைகள் என்பன மாற்றம் பெற்று வருவதனால் இஸ்லாமிய இலக்கியங்களின் போக்கும் இனி மாறுபடலாம். அதற்கான சுவடுகள் ஆங்காங்கே நன்கு தெரிகின்றன. தமிழில் பழைய பிரபந்தங்களை பின்பற்றி வரும் வழக்கு 20ஆம் நூற்றாண்டில் மாறுபட்டு நிற்பதோடு சமகால முஸ்லிம் கவிஞர்களின் கவிதை தொகுப்புகளை பார்க்கும்போது கையாண்ட பொருள்களும் யாப்பும் சமகாலத்தை ஒட்டியனவாகவே இருத்தலையும் காணலாம். எனினும் ஏகத்துவம், சமத்துவம், ஐக்கியம், பெருமானாரின் தூது என்பன இஸ்லாமிய இலக்கிய நெறி நிற்போருக்கு என்றும் மாறாத பொருள்கள். அவற்றை புதிய புதிய பார்வையில் காலத்தோடொட்டிய கருத்துக்களாக தருவதில் எவ்வித மாற்றங்களையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் இஸ்லாத்தின் இந்த உன்னத கோட்பாடுகளை உலகம் இன்றுதான் உணரத் தலைப்பட்டுள்ளது. இதனை நிலைநாட்டி உலகமெல்லாம் இஸ்லாத்தின் எழுந்தென்றல் மணம் கமலச் செய்வதில் முஸ்லிம் புலவர்களினதும் எழுத்தாளர்களினதும் பங்களிப்பு காத்திரமானது என்பதை அவர்கள் உணர வேண்டும். நான் 1954 முதல் இஸ்லாமிய இலக்கியங்களில் ஆர்வம் கொண்டு எழுதி வருகிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது எனது வேணவா. இந்நூலில் இடம்பெறும் கட்டுரை ஒவ்வொன்றும் நலனாய்வு முறையில் அமைந்தனவே என்பதால் அவற்றை எவரும் சுவைத்து இன்புறலாம்.
சீராப்புராணம், மஸ்தான் சாஹிபு பாடல், ராஜநாயகம், நாகையந்தாதி, நசிஹத்து மூமினின் மாலை, பீரப்பா பாடல், சொர்க்க நீதி, நபிகள் நாயகம் பிள்ளைத்தமிழ், ரசூல் நாயகம் பிள்ளைத்தமிழ், காசிம் புலவர் திருப்புகழ் முதலாம் இலக்கியங்களிலிருந்து தேர்ந்தெடுத்த பாடல்களை கையாண்டு இந்த கட்டுரைகளை எழுதினேன். இஸ்லாமிய இலக்கியங்களை சுவைத்து இன்புறவும் அவற்றில் பொதிந்துள்ள ஆழமான தத்துவங்களை ஆய்ந்தறியவும் இவை பெரிதும் உதவும். அன்றியும் இஸ்லாமிய இலக்கியங்களின் நோக்குகள் எத்தகைய லட்சிய பார்வையில் அமைந்துள்ளன என்பதையும் இக்கட்டுரைகள் விளக்கும். 1990ஆம் ஆண்டு எழுத்தாளர் ஆனாசானா அப்துல் சமது அவர்கள் எழுதி தொகுத்த இஸ்லாமிய இலக்கிய நோக்கு என்ற நூலில் அவர் எழுதியுள்ள முன்னுரையிலிருந்து சில பகுதிகளை கேட்டீர்கள். நிகழ்ச்சியில் அடுத்து வருவது கட்டுரை பக்கம். ACM Ibrahim எழுதிய இன உறவுகளை கட்டியெழுப்புவதில் இலக்கியத்தின் பங்களிப்பு என்ற தலைப்பிலான கட்டுரையின் இறுதிப் பகுதி. 1943ஆம் ஆண்டில் இந்தியாவை ஆங்கிலேயரிடமிருந்து விடுவிப்பதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் சிங்கப்பூரில் IN எனப்படும் இந்திய தேசிய இராணுவம் அமைக்கப்பட்டது. மலாயாவில் உள்ள பல்லாயிரக்கணக்கான இந்திய இளைஞர்கள் அந்த இராணுவத்தில் சேர்ந்தபோது வீர உணர்வுகளை ஏற்படுத்துவதற்காக பல்வேறு விதமான கலை இலக்கிய நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டன. கோலாலம்பூரில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் முன்னிலையிலும் பல்வேறு தமிழ் நாடகங்கள் நிறைந்த கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டன. 1930க்கும் 40க்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் மலாயாவில் பல உள்நாட்டு கலைஞர்களை கொண்ட அமெச்சூர் கலை இலக்கிய குழுக்கள் உருவாக்கப்பட்டு நிகழ்ச்சிகள் மேடையேற்றப்பட்டன. 1948ஆம் ஆண்டு வாக்கில் மலாயாவில் கம்யூனிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட தீவிரமான கட்சி பிரசாரங்கள் மேடை நாடகங்கள் மூலமாகவும் கலை நிகழ்ச்சிகள் வாயிலாகவும் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்பட்டன. 1950, 56, 57ஆம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட கலை இலக்கிய முன்னெடுப்புகள் 1977ஆம் ஆண்டில் கூட நாடகங்களாகவும் கலை நிகழ்ச்சிகளாகவும் மலாயாவில் மேடையேற்றப்பட்டன. அதன் மூலம் சமூக, சமய, கலாசார அம்சங்கள் பிரசாரம் மூலம் கொண்டு செல்லப்பட்டதோடு பல்லினங்கள், பலதரப்பட்ட சமூகங்கள் கொண்ட நாடுகளிடையே பரஸ்பர நல்லிணக்கத்தையும் புரிந்துணர்வான உறவுகளையும் மேன்மையான உளப்பாங்குகளையும் விருத்தி செய்யும் ஊடகமாகவும் இலக்கியம் வழங்கியது. தமிழ் மொழியில் கூத்து, தாளம், இசை, ஆடல், பாடல் என்ற தோரணையில் கதை சொல்லி, கவிதை பாடி, உள்ளக்கிடக்கைகளை உலகத்தாருக்கு எடுத்துக் கூறி வண்ண வண்ண ஒளிகளோடும் ஆடை அணிகலன்களோடும் மேடைதோறும் இலக்கியம் அரங்கேற்றம் கண்டது. இலக்கியம் என்பது சமூகம் சார்ந்தது. அது சமூகத்தில் உருவாகி வளர்ச்சி கண்டு மக்கள் நல்வாழ்வுக்காக வெளிவந்துள்ளது. அதன் சமூக உள்ளடக்கமும் பக்கச்சார்பும் வெளிப்படையாக தெரியாவிடினும் அது மறைமுகமாக இழையோடி போயிருக்கிறது.
மனிதன் ஒரு சமூக பிராணி என்ற வகையில் சமூகத்திலிருந்து பிரிக்க முடியாத ஓர் அங்கமாக இருப்பவன். தனது இருப்பை நிலைநிறுத்திக் கொள்ள சமூகத்துடன் இணங்கியும் பிணங்கியும் முரண்பட்டும் மோதியும் தனது சூழலில் வாழ நிர்பந்திக்கப்பட்டவன் என்பதுதான் யதார்த்த நிலை. இத்தகைய வாழ்வியல் இருப்பின் தோற்றப்பாடுகளிலிருந்து மேலெழும் உணர்வு நிலைகளின் வெளிப்பாடாக கலை இலக்கியங்களில் சமூகத்தை பல்வேறு பரிமாணங்களில் தரிசித்து அதன் சமூக பார்வையாக வெளிப்படுத்துகின்றன. இலக்கியங்களின் அடிப்படையான பண்பு மானிட அம்சத்தை கொண்டிருப்பதுதான். மனித இயல்பின் அரசியல், பொருளாதார, சமூக பிரச்சினைகளை மனித நேயத்துடன் சித்தரிப்பதுதான் அதன் பலம் பொருந்திய தன்மை எனலாம். எனவே மனிதகுலத்தின் வாழ்வியலை சூழ்ந்துள்ள கலை இலக்கிய பயணமானது வரலாற்று காலங்களை கடந்து மொழிகளின் செல்வாக்கினை மறந்து தேசங்களின் எல்லைகளை தாண்டி இன மத பேதங்களை துறந்து மனித நேயத்துக்கும் மனித சமூகத்தின் சுதந்திர வேட்கைக்கும் இடையே உறவு பாலங்களுக்கு வித்திடக்கூடியதும் மனித இனத்தின் கலாசார பண்பாட்டுக்கு மெருகூட்டக்கூடியதுமான அறிவாற்றலுக்கான முதிர்ச்சியே கலை இலக்கிய பண்பாட்டு வளர்ச்சியாகும். இலக்கியமானது தேசிய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் சாதி, மத, இன வேறுபாடுகள் செல்வாக்கு செலுத்த முடியாத விதத்தில் உலகளாவிய ரீதியில் கிழக்கிலும் மேற்கிலும் நாட்டிலும் நகரத்திலும் மனித சமுதாயத்தின் சகல துறைகளிலும் ஊடுருவியதோடு இனங்களுக்கிடையிலான இணைப்பையும் பிணைப்பையும் வளர்ச்சியடையச் செய்ததுடன் மனித இனத்திற்கிடையிலான நல்லுறவுகளையும் நட்பு நிறைந்த கலாசார பண்பாடுகளையும் கட்டியெழுப்புவதில் பெரும் பங்காற்றியிருக்கிறது. ACM Ibrahim எழுதிய இன உறவுகளை கட்டியெழுப்புவதில் இலக்கியத்தின் பங்களிப்பு என்ற தலைப்பிலான கட்டுரையின் இறுதிப் பகுதியை கேட்டீர்கள். வருவது பாடல் பக்கம்.
ரமலான் பிறையே எங்கள் சலாம், ரஹமத்தின் ஒளியே எங்கள் சலாம். வானோர் புகழ் பாட இந்த வையம் கொண்டாட நீ இங்கு வந்தாய் இளம் பிறையே, தீனோர் தேடும் முதல் பிறையே. ரமலான் பிறையே எங்கள் சலாம், ரஹமத்தின் ஒளியே எங்கள் சலாம். நோன்பென்னும் மாண்பை சொல்லும் அன்பின் பிறையே, நோன்பாளர் வாசல் ஒளி வீசும் பிறையே, பசிதாகம் தன்னை மறக்க வைக்கும் பிறையே, இறையோனின் கருணை மழை இறங்கி வரும் அதிகாலை, வேண்டி வரும் வரமெல்லாம் கை நிறையும் பூஞ்சோலை, இதை சொல்ல வந்தாய் தேன் பிறையே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். ரமலான் பீரையே எங்கள் சலாம், ரஹமத்தின் ஒளியே எங்கள் சலாம். எல்லோர்க்கும் ஓர் இறைவன் கூறும் பீரையே, ஏழைக்கும் வாழ்வு உண்டு இன்னும் பீரையே, நாங்கள் 30 நாள் நோன்பிருக்க ஏங்கும் பீரையே, அல்லாவின் அருள் தேடும் அடியோர்கள் பல கோடி, அதில் நானும் ஒன்றாக வேண்டுகிறேன் கையேந்தி, இதை சொல்ல வந்தாய் மதீனத்து பீரையே. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். ரமலான் பீரையே எங்கள் சலாம், ரஹமத்தின் ஒளியே எங்கள் சலாம்.
இலக்கிய மஞ்சரியில் இனி என்னை கவர்ந்த புத்தகம். HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல்லா சூமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடர். நாம் கண்டுகொள்ளவியலா ஓர் அச்சம் எம் புலப்பெயர்வில் இருந்தது. ஆறாம் நாள் எம்மை கண்டார் ஹம்சா. கொடிய விலங்குகளை கலைத்துத் துரத்தி களைத்துப் போனோர்க்கு ஊக்கமளித்து சோர்ந்து பிந்தியோர்க்கு உற்சாகமூட்டி கண்ணுறக்காக்கும் இடையர் போல சுற்றித் திரிந்து வந்த அவர் நாங்கள் கேட்க கிஞ்சிற்றேனும் விரும்பா செய்தியொன்றைச் சொன்னார். தம்மை பின்பற்றியோர் அனைவரும் மக்காவை விட்டு வெளியேறும் வரை தாம் அங்கிருந்து அகலப்போவதில்லை என தீர்மானம் எடுத்திருந்தனர் நபிகளார். எம்மிலிருந்தும் அவர்களை விலகியிருக்கச் செய்தனர் நபிகளார். மக்கத்துப் பெரும் பிரபுக்கள் தம் கரங்களுள் இராணித் தேனி. சாமானிய தேனீக்கள் குறித்து ஆரவாரிப்பானேன்? தம் கொலைஞர் பகைவர் நடுவில் தம்மை கொன்று போடும்படி அழைப்பு விடுப்பவரைப் போல நபிகளார் வெளிப்படையாகவே உலவி வர நாங்களெல்லாம் வேறு புலம் நாடி விரைந்து கொண்டிருந்தோம். நபிகளாரின் வீரம் விண்ணகத்திலிருந்து அருளப்பட்டதொன்று.
நடந்தவை அனைத்தும் எம் செவிகளை எட்ட பல வாரங்கள் எடுத்தன என்றாலும் அவற்றை உங்களுக்கு இப்போதே கூறி வைத்தல்தான் ஒழுங்கு. மக்கத்துப் பெருங்குடிகள் அனைவரும் நபிகளாரை கொன்று விடுவதென்றே தீர்க்கமானதொரு திட்டம் தீட்டியிருந்தனர். அறிவிற் சிறந்தார் அனைவரதும் சிந்தைகள் ஒன்றுபட செயற்பட்டிருந்தமைக்கு இத்திட்டம் ஒரு சான்று. கொலையையும் கொன்ற தம் கரங்களையும் ஒரே பாத்திரத்துக் குருதியில் கழுவிக் களைவதே அவர்களது திட்டம். 7 கோத்திரங்களின் 7 பிரதிநிதிகள் தம் ஈட்டிகள் ஏழினை நபிகளாரின் செவ்விய மேனியில் செருகுவதே அவர்களது கொலை திட்டம். ஒவ்வொரு ஈட்டியும் ஒவ்வொரு கோத்திரத்தினது என்பதால் எந்த ஒரு தனி கோத்திரத்தையும் குற்றம் சாட்ட இயலாது. எந்த ஒரு தனி மனிதனும் இப்பழியில் அகப்படமாட்டான். சம்பிரதாயம் அது. எழுவராய்ச் சிந்திய இரத்தத்துக்கு பழி வாங்குதலும் இலகுவல்ல. கழுவித் துடைத்து வேறு கருமம் பார்த்தலே உத்தமம். 7 ஈட்டிகளின் பிரயோகத்தை பிரேரித்தவன் ஷைத்தானே எனச் சிலர் கூறுமளவுக்கு அத்துணை நுண்மையுடன் தீட்டப்பட்ட திட்டம் அது. மனித உருவெடுத்து மக்கத்து பிரபுக்களின் கூட்டத்தில் அவன் அமர்ந்திருந்தான் என்பர். அது அவனால் இயலாத காரியமல்ல. மானிட ஆடை அணிந்து மானிட உருவமெடுத்து நடத்தலில் ஆசை மிகுந்தவன் ஷைத்தான். அவையில் அவனை அடையாளம் காணுதல் கடினம். கருமத்தில் கண்ணாயிருப்பான் அல்லது கவனமே இல்லாதிருப்பான். புத்தித்திறம் மிக்கிருப்பான் அல்லது சோடை போய்ச் சோர்ந்திருப்பான். நரகினை பெற்றவனாயினும் தரணியில் பற்பல தலைகளுள் உறைபவன் அவன். என்றாலும் ஷைத்தான் திறம் மெச்சுதல் அவசியம். சுவனத்திலிருந்து வீழ்ந்த புவனத்தில் அலையும் பேர்புகழ் நடிகனல்லவா அவன்? ஷைத்தானோ வணிகரோ அனைவரும் தோற்றனர். ஈட்டிகள் உயர்ந்தும் எவருள்ளும் பாயவில்லை. கனத்த துயிலில் ஆழ்ந்திருப்பார் தூதரன்றெண்ணி காரிருளில் எழுவரும் நபிகளாரின் இல்லம் சூழ்ந்தனர். வருங்கேடு முன்னமே உணர்ந்திருந்த அண்ணலார் சோதரர் அலியை தம் படுக்கையில் தமக்காய் படுக்கச் செய்திருந்தனர். நான் அறிந்தோர் அனைவரிலும் அடக்கம் மிகுந்தவர் அலி. புன்னகை மலர்த்தி வெறுமையாய்க் கிடந்த படுக்கையை அவர்களுக்கு காட்டி நின்றார் அவர். மக்காவினின்றும் நபிகளார் வெளியேறிவிட்டனர். இருந்தும் ஆபத்து இன்னமும் தொடர்ந்தது.
நபிகளாரை அல்லது அவர்தம் சிரசை மீண்டும் மக்கா கொண்டு வருவார்க்கு 100 ஒட்டகைகள் பரிசென பறைசாற்றினார் அபூ சுஃபியான். குதிரைகளும் ஒட்டகைகளும் பரபரத்து ஓடின. சேணம் கட்டுதல், பாய்ந்தேறி அமர்தல் என எங்கனும் அமர்க்களம். 100 ஒட்டகைகள் என்பது எவரையும் கிளர்ந்தெழச் செய்யும் ஒரு பரிசே. அதனிலும் வேட்கையை உந்துவது மனித வேட்டை. மனிதன் தன் இனத்தவனே ஆன ஒருவனை எத்துணை ஆவேச வெறியுடன் கூச்சலும் கொக்கரிப்பும் கொண்டு துரத்துவான் என்பதை முன்னாள் அடிமையாயிருந்த அனுபவத்தில் நான் உறுதியுடன் கூற இயலும். தன்னினத்துத் தசையும் குருதியும் அஞ்சியோடும் இரு கால்களும் தரும் வேட்டைச் சுவையை அச்சமும் மூர்க்கமும் மிக்க விலங்குகள் கூட மானிடனுக்கு என்றும் அழியா. எனினும் நம்ரூதே போலும் அவன் தன்னைத்தான் பெரும் நெருப்புள் துரத்திக் கொள்கிறான். பரந்த பாலையூடாக மதீனா செல்லும் முனைப்பில் ஈடுபடாதது நபிகளாரின் சாமார்த்தியம். அபூ சுஃபியான் தன் குதிரைப்படை வலையை பரப்பியதால் பாலை வெளி நபிகளார்க்கு கழுமரம். மாறாக மதீனா நகர்க்கு மாற்றமாய் அமைந்த எதிர்த்திசையில் இறைவன் அவரை வழி செல்லச் செய்து சௌர்மலையின் குகையொன்றில் மறைந்திருக்கச் செய்தான். குர்ஆன் கூறுவது போல இறைவன் சதிகாரர்கள் அனைவரையும் மிகைத்தவன். நபிகளாரோடு இருந்தவர் அபூபக்கர். எவருக்கும் துணிவூட்டும் சுவை நிறைந்தது 100 ஒட்டகங்களெனும் உறுதியான பரிசு. HAL Craig அவர்கள் எழுதி கவிஞர் அல்லா சுமத் அவர்கள் மொழிபெயர்த்த பிலால் ஒரு கருப்பின அடிமையின் வரலாறு என்ற நூலின் தொடரை கேட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.